Hi friends, welcome to Saiju's lifestyle. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அதனால் நேற்று சாயங்காலமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். விநாயகர் சிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவல் பொரி, அதுக்கப்புறம் பொரிகடலை, விளாம்பழம், கொய்யாப்பழம், பேரிக்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அருகம்புல் மாலையும் வெள்ளருக்கு மாலையும் வாங்கிட்டு வந்தோம். இப்போ மோதகம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
பச்சரிசி ஒரு டம்ளரும் கொஞ்சம் பாசிப்பருப்பும் எடுத்து நல்லா கழுவிட்டு அதை கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் லேசாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் நல்லா உடச்சிட்டு அப்புறம் ஒன்றுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு இந்த திரிச்சதை தூக்கி அதில் விட் அதில் போட்டு நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் வேக விட்டதுக்கப்புறம் ஒன்றுக்கு ஒன்றரை மண்டை வெல்லத்தை நல்லா பொடிசாக க சீச்சிட்டு சீச்சி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு மண்டை வெல்லத்தை கரைச்சி லேசாக கரைஞ்சதும் அதை நல்லா வடிகட்டி இந்த மாவு வெந்தோடனே அதில் போட்டு கொஞ்சம் ஏலக்காய், முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து அதில் போட்டு நல்லா கொஞ்சம் உப்புமா மாதிரி கொஞ்சம் நல்லா வேக விட்டு கிண்டி எடுத்துட்டு அதை இட்லி தட்டில் துணியை போட்டு அதை எடுத்து வச்சு இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறினோடனே கையில் நெய்யை தடவிட்டு ஒவ்வொரு மாவை நல்லா பிசைஞ்சிட்டு கொழக்கட்டை கொழக்கட்டையாக பிடிச்சி எடுத்து வச்சிட வேண்டியது தான்.
இப்போ பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு முடி தேங்காயை வந்து துருவி வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு மண்டை வெல்லத்தை வந்து சீச்சு வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த நம்ம பண்ணியிருக்க அந்த தேங்காய் வெல்லத்தையும் வந்து போட்டு கிளறி விடணும். ஏலக்காய் பொடியும் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டும் சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிடலாம். இதுதான் வந்து உள்ளே வைக்கிற பூரணம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் வெந்நீர் வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அந்த வெந்நீரை வந்து அந்த கரண்டியால் மாவு விட்டு கலருங்க. அதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு பதமாக வந்துடும். நீங்கள் வந்து அந்த வெந்நீர் விடும்போது அந்த பதம் வந்தோடனே விட்டுருங்க. எவ்வளோ தண்ணி பிடிக்குதோ அவ்வளோ போதும். அப்புறம் அந்த மாவு ஆறுனக்கப்புறம் இப்போ நான் காமிச்சேன்ல அந்த மாதிரி பூரண கொழுக்கட்டையை நல்லா உள்ளங்கையில் எண்ணெய் தடவி பூரண கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இட்லி தட்டில் வேக வைங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷத்தில் நம்மளோட பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். கார கொழுக்கட்டையை வந்து நான் வந்து ரெசிப்பியாக எடுக்கலை. நான் வந்து மோதகத்தையும் பூரண கொழுக்கட்டையுமே நான் ரெசிப்பியாக எடுக்கலை. ஜஸ்ட் அதோட என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன போட்டிருக்கேன்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ கோ ஸோ கார கொழுக்கட்டை வந்து நான் வந்து கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதான் வந்து நாங்கள் அன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை மூணு வகையான கொழுக்கட்டை வந்து வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டோம். இப்போ வந்து நமக்கு வந்து பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு.
கார கொழுக்கட்டை இப்போ வந்து உள்ளே வந்து இட்லி கொப்பரையில் வந்து நம்ம வந்து வச்சாச்சு. ஸோ இப்போ அதுவும் வெந்துடும். இப்போ பூரண கொழுக்கட்டை வந்து எப்படி நல்லா விழுதுன்னு மட்டும் பாருங்களேன். தட்டில் சூப்பராக அதுவாகவே வெந்து விழுந்துருது. இப்போ நமக்கு கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாமி கும்பிட்டுடலாம். விநாயகருக்கு வந்து அப்படியே இந்த மாலையெல்லாம் போட்டு, வெள்ளருக்கு மாலை, அருகம்புல் மாலையெல்லாம் போட்டு விநாயகர் போட்டாச்சு. இப்போ நமக்கு கார கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, மோதகம் இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம வந்து நேற்று வாங்கிட்டு வந்த பழங்கள் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.